வளவா हां वांगा वांगा பாப்பள எரு எரு வந்து போ எரு வந்து பாப்பள வா பாப்பள போறியா வந்து பாப்பள வா பாப்பள வந்து நம்ம டிவி லேய் இழுத்துங்க இழுக்கப் போறீங்க என்னால முடியல ஹே கிதீந்திரன் வெச்சிருக்கான் உன்ன பொறு நிறையங்க ரெண்டு வர செடி குடுறோம் ஆடுல தண்ணிய கண்டவன் எடுத்து போ இன்னொரு வந்துட்டு போ இன்னொரு வந்துட்டங்களா நான் முடிஞ்ச முடிஞ்சது வந்துட்டு போ ஆய் வீய் போ யாரா ஏச்சு يلا